அடி வாங்கிறது பிடிக்குமா? நம்ம அப்படி ஒரு மனநிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படியே பழகிட்டாங்க, அது அவங்களுக்கு அதுதான் வசதியாக இருக்குது அப்படிங்கிறது தான். சாடிஸ்ட் அப்படிங்கிறது மற்றவர்களை கொடுமைப்படுத்தி ம மகிழ்ச்சி அடைபவன். மசாக்கிஸ்ட்ன்றவன் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த கொடுமைகளை அனுபவித்து கொண்டு அதிலும் மகிழ்ச்சி அடைபவன். புரியுதா? இது புரியலன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ரெண்டு லட்சம் அரசு அதிகாரிகளை டக்குன்னு பதவியை விட்டு தூக்குறேன், வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா செஞ்சாங்க. அப்படி செஞ்சப்போ அதை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? யோ இதெல்லாம் தப்புயா, அரசு அதிகாரிகள் அதுவும் ஒரு ரெண்டு லட்சம் பேரை ஒரே நாளில் வேலையை விட்டு தூக்குறதா அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? ஆனால் என்ன கே சொன்னாங்க எல்லாரும்? பற்றியா அயன் லேடி எப்படி ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க பற்றியா அப்படின்னு அதை கண்டு மகிழக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்கு பேர் தான் வந்து மெசாக்கிஸ்டின் பேர். தனக்கு அடி விழுந்தாலும் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைவது. ஆ சூப்பர் சூப்பர், நல்லா அடித்தாங்க நல்லா அடித்தாங்க அப்படின்னு சொல்லி அடி வாங்கிறதுல மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் தான் பெரும்பாலான கூட்டம். அந்த பெரும்பான்மையான கூட்டத்துக்கு தான் இந்த சகோதரத்துவம், சமத்துவம், எல்லாரும் சமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு காரணமே இந்த நால்வர்ணம் தான். ஒருத்தன் வந்து உன்னை வந்து என்னை விட நீ கீழ் சாதி அப்படின்னு சொல்கிறான், அதை பார்த்து இவர்களுக்கு கோபம் வராத, என்னை விட இன்னொருத்தன் கீழே இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது மகிழ்ச்சி அடையிறாங்கல்ல. அப்போது தன்னை தாழ்வாக ஒருத்தன் கருதுகிறான் அப்படிங்கிறத அவர்கள் கொஞ்சம் கூட கூச்சப்படுறதில்லை, அதை பற்றி வெக்கப்படுறதில்லை, கோவப்படுறதில்லை, அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வது. இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று ஞாபகம் வந்தது. அந்த உதாரணத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு புரியும். என் நண்பர் ஒருவர் வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறார்.